வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, ஈரான் வந்து அணு ஆயுத சோதனையை நடத்தியிருக்கான். இந்த அணு ஆயுத சோதனையை நடத்துனதை யார் சொல்கிறாங்கன்னா, தஸ்னின் அப்படின்ற ஒரு நியூஸ் ஏஜென்சி சொல்கிறாங்க. சென்னன்ற நகரத்துலேருந்து 27 கிலோமீட்டரில் தூரத்தில் ஒரு பாலைவனத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து அணு ஆயுத சோதனையை நடத்தியிருக்காங்க. இந்த அணு ஆயுத சோதனையை நடத்துன உலக நாடுகள் என்ன பண்ணிருக்காங்க, நில அதிர்வு ஏற்பட்டிருக்கு இல்லைங்களா, 5.2 ரிக்டர் அளவில் வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து என்னன்னா, எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதை நோக்கி தான் இந்த போர் வந்து போயிட்டுருக்குது. இப்போ இந்த அணு ஆயுத சோதனை அப்படின்னு அந்த நிலநடுக்கம் சொல்கிறாங்க இல்லைங்களா, ஒன்று வந்து இவங்க வந்து அணு ஆயுத சோதனை நடத்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈரான் இருக்குது இல்லைங்களா, ஈரானோட அணு உலைகள் வந்து நடான்ஸு, அதுக்கப்புறம் இன்னும் 2-3 இடத்துல இருக்குது இல்லைங்களா, இதை வந்து டார்கெட் பண்ணி தான் என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேல் வந்து குண்டு மழை பொழிஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த குண்டு மழை பொழிந்ததில் வந்து ஏதாவது வந்து பெனட்ரேட் ஆகி உள்ளார போய் அந்த அணுக்கசிவுகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக வந்து அந்த அணுகுண்டு வெடிப்புன்றது ஏதாவது நடந்திருக்கா அப்படின்றது இன்னும் வந்து உறுதியான தகவல் தெரியல. இப்போதைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா வந்து அந்த நிலநடுக்கம் ஈரானில் ஏற்பட்டிருக்குது. கண்டிப்பாக இந்த நிலநடுக்கன்றது வந்து சாதாரண நிலநடுக்கம் இல்லை, அணு வெடிப்புனால் ஏற்பட்டது அப்படின்றது தான் வந்து நம்ப தகுதமான தகவல்லாம் வந்து வெளியில் வருது.